நற்பவி. ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்த்துருக்க கோயில் பார்த்தீங்கன்னா வடிவுடை அம்பாளுங்க. இந்த திருத்தலத்தில் ஞான சக்தியாக தாங்க அந்த அம்பாள் அருள் பாவிக்கிறாங்க. ஞான சக்தியாக தாங்க இந்த வடிவுடை அம்மன் இங்கே காட்சி தராங்க. ஞானம்னாலே நம்மளுக்கு தெரியும், நற்கல்வியையும் நல் அறிவையும் தாங்க இந்த அம்மா புகற்றுறாங்க. இந்த அம்மா கிட்ட வந்து நம்ம வணங்கிட்டு போனோம்னா கல்வியில் நல்லா சிறந்திருக்கலாங்க. நல்ல புத்தியை கொடுக்குற தாயாரும் இவங்க தான் சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இங்கே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆதிபுரீஸ்வரராக தாங்க காட்சி அளிக்கிறாரு. அவர் வந்து சுயம்பா தாங்க வந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவரை சுற்றி வர பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வட்டப்பாறை அம்மன் இருக்காங்கங்க. அந்த வட்டப்பாறை அம்மன் வடக்கு பார்த்தா மாதிரி தான் அமர்த்த பெற்றிருக்காங்க. அந்த அம்பாளுக்கு ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபட்டாருங்க. ஆதிசங்கரருடைய திருவுருவ சிலையும் அந்த இடத்துல இருக்குங்க. அவரையும் நாங்கள் வழிபட்டுட்டு தான் வந்தோம். இந்த ஸ்தலத்தினுடைய அற்புதம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எந்தெந்த புலவர் மகான்கள்லாம் வழிபட்ட கடவுள்கிட்டயே அவங்களும் அமர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான திருப்புகழில் பாடிய அருணகிரிநாதரும் இங்கே அமைக்க பெற்றிருக்காருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வள்ளலார் சுவாமி இங்கே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டினத்தார் இருக்கிறாருங்க. முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் இப்போ ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. கலியனார்னு சொல்லிட்டு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அவரும் ஒருத்தருங்க. அவர் வந்து ரொம்ப சிவபெருமானை வழிபடுற தெய்வம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணாருன்னா, தனது சொத்தையே விற்று சிவபெருமானுக்காக எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டாருங்க. ஒரு நாள் அவர்கிட்ட எண்ணெய் வாங்கிறதுக்கு கூட காசு இல்லாத போனதுனால தனது கை விரலை வெட்டி அதில் இருக்க ரத்தத்தை சொட்ட வந்தார். அப்போ சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்சி அளித்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. இங்கேயே நான் அமர்க்கப்படணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்க. அதனால் அவரையும் அங்கேயே அமர்ச்சிட்டாங்கங்க. சிவபெருமான் காட்சி அளித்தாருன்னு சொல்லிட்டு கலிய நாயனாருக்கு கூறப்படுதுங்க. இப்படிப்பட்ட அற்புத ஸ்தலத்துக்கு தாங்க நாங்கள் போயிட்டு வந்தோம். இந்த ஸ்தலம் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.